வணக்கம். உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை பற்றி நான் இந்த நேரத்தில் வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே முன்ன என்னுடைய வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இந்த குருவினுடைய அதிசார பயிற்சி அப்படின்றது வந்து மிக முக்கியமான ஒரு பயிற்சி நான் சொல்லியிருந்தேன். இந்த பயிற்சி காலத்தில் வந்து குருமுகமாக குரு சார்ந்த ஒரு பிரார்த்தனையும் ஒரு வழிபாடும் பண்ணுறது வந்து அதி உத்தமமானது. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் தரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் நான். சார், இப்போ நீங்கள் எங்களுக்கு சொல்கிறீங்க சார், நீங்கள் இந்த டைம் பீரியடில் என்ன சார் பண்ணீங்க? ஏன்னா இப்போ நீங்கள் எப்படி அந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இந்த கிரகங்களை நாங்கள் இந்த இடத்துல இருந்து பார்த்துட்ருக்கோம், கணிச்சிட்ருக்கோம், எல்லாத்தையுமே நாங்கள் கிரகிச்சிட்ருக்கோம். அப்போ நான் என்ன பண்ணோம், பிளான் பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 5 பேராக ஒரு டீமாக நாங்கள் என்ன பண்ணோம், இந்த குரு அதிசார பயிற்சியாக இருக்கும்போது எங்கள் சார் குரு முனைவர் Podhuvudaimoorthy சார் அவர்கிட்ட வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். சார், இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது சார், இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது நம்ம என்ன மாதிரியான ஒரு தன்மையில் இருந்து நம்ம சொல்லணும் சார் அப்படின்னும் போது இந்த மாதிரி அவரோட டிஸ்கஷன் பண்ணிட்டு எப்போ ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது நான் வந்து சாரோட டிஸ்கஸ் பண்ணுறது எந்த நேரத்தில், அதுதான் அந்த குருக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஸ்பெஷல் அப்படின்றது என்னென்னா, நேரம் காலன்ற ஒரு நிகழ்வே அவங்கக்கிட்ட இருக்காது. நம்ம இப்போ அவர்கிட்ட நம்ம பேசணும்னு நினைக்கும் பொழுது அவர்கிட்ட இருந்து கால் வரும், என்னையா பண்ணுறீங்க? அது எப்படி சொல்கிறதுன்னா அது ஒரு டெலிபதி மாதிரி. இது மற்ற யார்கிட்டையுமே இல்லாமல் குருவுக்கு மட்டுமே அந்த தன்மை போய் சேரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நினப்பு எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது, இந்த மாதிரி குரு அதிசாரமாக இருக்குது, இந்த மாதிரி டைமை வந்து நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது அப்போ சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது குரு இந்த மாதிரி அதிசாரம் ஆகிட்டு இருக்கார் சார், நாங்கள் அது மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதர்ச்சியாக பேசும்போது எங்கேயுமே வேண்டாயா, நேராக நீங்கள் வடக்கு முகமாக நீங்கள் போங்க, உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் குருவாக இருந்து வழிகாட்டக்கூடிய இன்றைக்கி இந்த ALP ஒரு ஸ்தாபனமாக இருக்குது. இன்றைக்கி வந்து இவ்வளோ மக்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு நல்ல நிகழ்வுகளை வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா அதனுடைய மூல கருவாக இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துக்கு போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி சார் சொல்கிறாரு, நம்மளும் ஒரு ட்ராவலில் தான் பண்ணணும்னு இருந்தோம். அது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் போன ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், எந்த வழி இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னும் போது இந்த வழியாக போங்கய்யா அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தர் நம்மளை திசை திருப்புறாங்களோ, திசை மாற்றுறாங்களோ, ஒரு கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறாங்களோ அந்த ஒரு தன்மைக்கு பேர் குரு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், நான் ஒருத்தர் மட்டும் போனால் இது பத்தாது, இது வந்து ஒரு 4 பேருக்கு இந்த நிகழ்வு நடக்கணும், இதில் என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் இருக்குது, இப்போ நிறைய பேர் இதை பார்த்துட்ருப்பீங்க, இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் நடந்ததா அப்படின்னா அதை வந்து உணரும் போது தான் அதனுடைய தன்மை என்னன்னு தெரியும். ஏன்னா நாங்கள் உங்களுக்கு சொல்லி நீங்கள் செய்யுங்க அப்படின்னும் போது, நீங்கள் பண்ணீங்களா சார் இதெல்லாம் அப்படின்னும் போது, இப்போ சமீபமாக 27/10/2025 அன்றைக்கி நாங்கள் ஒரு 6 பேராக பிளான் பண்ணோம். பிளான் பண்ணி போய் பார்த்துட்டு வரலான்ட்டு. பட் ஆனால் 6 பேருமே வந்து ப்ரீ பிளான்டாக நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. நான் சும்மா ஜஸ்ட்டு என்னுடைய நண்பர்கள்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்கிறேன், இந்த மாதிரி நான் போகலான்ட்டு இருக்கோம் அப்படின்னும் போது, ஒரு வாரமாக நானே போகலான்ட்டு இருந்தோம் ஒரு இடத்துக்கு. இந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது, கண்டிப்பாக போகலான்னு சொல்லிவிட்டு அவங்க என்னை விட, இப்போ நான் பிளான் பண்ணி போகிறத விட அவங்க என்னவோ பிளானுக்கு ரெடியாக இருந்த மாதிரி எல்லாருமே பக்காவாக அவ்வளோ தெளிவாக கிளியராக என்ன பண்ணிட்டாங்க. 27th அன்றைக்கி நாங்கள் சென்னையிலேருந்து டெல்லிக்கு ஃப்ளைட் மூலியமாக ட்ராவல் ஆயாச்சு. சார் எல்லாம் நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க சார், போய் சேர்ந்த இடம் எங்கே சார்? சார் உங்களை எந்த இடத்துக்கு சார் போக சொன்னார் அப்படின்னா, அதை இனிஷியலாக சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த இடத்தினுடைய சுவாரஸ்யன்றது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அது வந்து சுவாரஸ்யன்ற அந்த வார்த்தைக்கு குள்ளே அடங்காத ஒரு இடம் அது. டெல்லியில் நாங்கள் இறங்கிட்டோம். டெல்லியில் நாங்கள் இறங்கின உடனே டெல்லியிலேருந்து எங்களை வழி நடத்தி இங்கேருந்து கொண்டு போனவர் சாந்தகுமார் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட ஒரு சார் ஒருத்தர் இருக்காங்க. அவர் ஒருத்தர் எங்களுக்கு குரு. நிறைய விஷயங்களை வந்து சார் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவார், உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. இந்த வார்த்தை வெறும் வார்த்தை மட்டும் இல்லை, இது உண்மை அப்படின்ற அந்த ஒரு நிகழ்வை சார் சொன்ன இடத்துக்கு நான் போகும்போது எங்களால் உணர முடிஞ்சுது. டெல்லிக்கு போன பிறகு டெல்லியிலேருந்து நாங்கள் காத்கோடகம் சாரு எங்களுக்கு ட்ரெயின் புக் பண்ணார். நாங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கும்போது ஒரே ஒருத்தருக்கு மட்டும் எங்கள் டீமில் வந்தவருக்கு அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து அவருக்கு அந்த சீட் அலாட்மெண்ட் ஆகிடுச்சு. ஆனால் நாங்கள் எல்லாம் 6 பேரை ஒன்றா போகணுன்ற அந்த ஒரு தன்மை இருக்கிறதுனால என்ன ஆகிடுச்சு, அவர் வர வரைக்கும் அவர் சீட்டில் நாங்கள் உட்காந்துருந்தோம் இருந்தோம். அந்த பக்கத்தில் எங்களுக்கு பதிலாக வேறு ஒருத்தருக்கு வந்த இடத்துல அவர் அங்கேருந்து வந்தார். அந்த சீட்டோடைய ஓனர் வரும்பொழுது அது என்னவோ எங்கள் இடத்துல இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு. அவர் வந்து ஒரு எக்ஸ் கேர்னல். அவரோட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இவரை எங்கேயோ பார்த்துருக்கோம், இவரை எங்கேயோ பார்த்துருக்கோம், இவரை எங்கேயோ பார்த்தா மாதிரி மட்டும் இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு சாந்தகுமார் சார் என் கூட வந்த எல்லாருக்குமே வந்து இது ஒரு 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 உணர்வாகவே இருந்தது. நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருந்தோம். அவரும் அதுக்கேற்ற மாதிரியே நாங்கள் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் இதாக பண்ணியிருக்கேன், ஒரு வேளை எப்படி எங்கேயாச்சும் நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் அவரோட ஏஜை கம்பேர் பண்ணும்போது எங்களோட ஏஜை கம்பேர் பண்ணும்போது அது ஒரு உணர்வாக மட்டும்தான் எங்களுக்கு கிட்டே இருந்தது. அப்புறம் நல்லா ஜாலியாக பேசினார், போனார். அதுக்கப்புறம் அவர் நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கினார். அவர் ஒரு எக்ஸ் கேர்னல்ன்றதுனால எல்லாம் பேசி கீசி எல்லாம் முடித்த பிறகு நாங்கள் காத்கோடகாம் வந்துட்ட பிறகு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் அவர் வந்த மாதிரியே அவர் கிளம்பி போகாமல் எங்களை கூடவே இருந்து வெளியில் கொண்டு வந்து எங்களுக்கு நாங்கள் போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு ஒரு வண்டியை பிளான் பண்ணி அந்த வண்டியில் நாங்கள் ஏறுற வரைக்கும் கூட இருந்து, அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து டிஃபன் சாப்பிட்ற இடம் வரைக்கும் கூட வந்துட்டு எங்கள் கூட வந்து சாப்பிட்டுட்டு அவர் போகும்போது சம்திங் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு அவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு அந்த உணர்வை வந்து கெஸ் பண்ண முடியல. அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போன ஒரு 10 நிமிஷம் நாங்களாம் எங்களோட இனோவா கார் நாங்கள் புக் பண்ணிட்டோம். போயிட்டு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது சடனாக நாங்கள் இப்போ அடுத்த இடம் எங்கே போகலாம் அப்படின்னும் போது கஞ்சிதம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுத்தது சார் சொல் கஞ்சிதம் போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் பார்க்க போகிற இடம் வந்து நீம் கரோலி பாபாவுடைய ஆசிரமத்துக்கு. நான் அந்த ஆசிரமத்துக்கு போகிறது ஜஸ்ட்டு ஒரு செவி வழி இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்கய்யா அப்படின்னு சொல்லி சார் எங்ககிட்ட சொல்கிறாரு. அதை பற்றி கேட்குறோம். அந்த கஞ்சிதமுக்காக நாங்கள் ரூட் போடும்போது அந்த இடத்துல சடனாக பார்த்தா எங்களுக்கு வந்து நீம் கரோலி பாபாவுடைய ஃபோட்டோ. ஆல்ரெடி நீம் கரோலி பாபா பற்றி எல்லாமே தெரியும், அவருடைய எல்லா விஷயம். ஆனால் அந்த ஸ்ட்ரேஞ்சர் ஏறினதுலேருந்து அந்த ஸ்ட்ரேஞ்சர் இறங்குன வரைக்கும் அது டோட்டல் பிளாங்க்கு. எங்களுக்கு யாரோ எங்கேயோ பார்த்தோம், யாரோ எங்கேயோ பார்த்தோம், யாரோ எங்கேயோ பார்த்தோன்ற மாதிரி இருந்தது. ஒரு ஸ்ட்ரேஞ்சர் நம்மளோட இவ்வளோ தூரம் பழகுவாங்களான்னு சொல்லிட்டு அவர் கடந்து போன பிறகு தான் நானும் எங்கள் டீமில் வந்த அந்த 6 பேரை டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது சாட்சாத் அந்த நீம் கரோலி பாபாவே வந்து எங்கள் கூடவே வந்து எங்களை வந்து வழிகாட்டி கொண்டு வந்து கீழே இறக்கி எங்களுக்கான ஒரு வண்டியோடு கூட நின்று எங்களை ஏற்றி அதை வந்து ஒரு வார்த்தையில் சொல்கிறேன்றதை தாண்டி இவ்வளோ பேர் எதுக்காக அந்த கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்னா, ஆத்மார்த்தமாக அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கனாலே உங்களோட அவருடைய உணர்வு வர ஆரம்பிச்சிடும்ன்றது வந்து நிதர்சனமான சத்தியம். கிளம்பலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் வாய்ப்பே இல்லை. எப்பயுமே ஒரு குரங்கு கூட்டம் வந்து வர்றது போகிறதெல்லாம். 2 குரங்கு வந்து எங்கள் வீட்டுக்கு மேலே வந்து அந்த மரத்தாண்டை நின்று வந்து விளையாடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கேட்டுக்கிட்டு போக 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 அந்த கோவிலை நெருங்க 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 நாங்கள் அந்த கோவில் கிட்ட போனால் ரூம்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எப்படிப்பா நம்ம ஒரு கிலோமீட்டர் தாண்டி நம்ம ரூம்ஸ் எடுத்து தங்கிட்டு எப்படி நம்ம போய் நீம் கரோலி பாபாவை போய் பார்க்குறது அப்படின்னும் போது சடனாக எங்களுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அங்கே ஆல்ரெடி அங்கே நீம் கரோலி பாபா கோயில் போயிட்டு அவர் அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களுக்கு கால் பண்ணுறாரு. சாந்தகுமார் சார் இருக்கீங்க சார், நீங்கள் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னும் போது நாங்கள் நீம் கரோலி பாபாவை பார்க்க வந்துட்டுருக்கோம், கச்சிதம் வந்துட்டுருக்கோம், நாங்கள் காத்கோடகாம்லேருந்து காரில் கச்சிதம் வந்துட்டுருக்கோம் அப்படின்னும் போது நீங்கள் எங்கே சார் தங்க போகிறீங்கன்னா, இல்லை சார் இங்கே ரூம் இல்லைன்றாங்க, ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி நாங்கள் பார்த்துட்ருக்கோம். சார் நீங்கள் இங்கே வாங்க சார், நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே 2 ரூம் இருக்குது, அந்த ஓனர்கிட்ட நான் பேசி உங்களுக்கு நான் ரூம் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுடைய அடிவாசல்லேயே எங்களுக்கு ரூம் எடுத்து கொடுத்து, அதாவது எப்படின்னா என்னை பார்க்க நீ வர அப்படின்னா நான் உன் கூடவே தான் இருக்கேன் அப்படின்றத வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வாக நீம் கரோலி பாபா எங்களுக்கு கூடவே இருந்தாருன்றது நான் மட்டும் சொல்லலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் நான் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். அவங்க பேசின அந்த கிளிப்பிங்ஸும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண சொல்கிறேன். நான் மக்கள் இந்த பதிவை யாருன்னா பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு அதிசாரத்தில் இந்த டிசம்பர் 5 இந்த டைம் பீரியடுக்குள்ளே வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை நீம் கரோலி பாபாவை போய் பாருங்கள். நீம் கரோலி பாபாவை மட்டும் பார்த்துட்டு அதோடு விடாமல் அந்த இடத்துல இருந்து ஒரு அரை மணி நேரத்தில் காக்ரி காட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. சார் நீம் கரோலி பாபா எல்லாமே தெரியும் சார், ஃபெமிலியராக. அது என்ன சார் காக்ரி காட்டு? அந்த இடத்துல தான் நீம் கரோலி பாபாவை வந்து ஆரம்ப நிலையில் தியானம் பண்ண இடம். இந்த இடத்துல ஒரு கமர்ஷியலாக நம்ம வந்து நீம் கரோலி பாபாவை பார்க்கும்பொழுது மக்களோட மக்களாக பார்க்கும்போது இருக்கிற உணர்வை விட நம்ம யார், எதுக்காக நீ இவ்வளோ தூரம் என்னை தேடி வந்திருக்க? இப்போ ஒரு கிரிதரன் சென்னையில் இருக்கார், யாரோ ஒரு குருமார் இல்லை எனக்கு பரிச்சயமான ஒரு குருமார், நான் ஒரு குருவினுடைய கோவிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கும்போது எனக்கு வழி இமயத்தை நோக்கி போ அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இவர் இமயத்தை நோக்கி போகிற சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட அந்த சைடு போகும்பொழுது அந்த ஒரு உணர்வு அது வார்த்தையால் சொல்கிறதுக்கு முடியாத ஒரு உணர்வு அது. இந்த காக்கிரி காட்டில் ஒரு பெரிய ஆலமரம், இந்த ஆலமரத்து அடியில் ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவோட மடியில் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிலையில் இருக்குமோ விளையாடுறதுக்கு, மற்ற எங்கே விளையாடிட்டு வந்தாலும் அது அம்மா கிட்ட வரும்போது எந்த ஒரு சந்தோஷமான நிலையில் ஒரு உணர்வோடு அது விளையாடுமோ, அந்த மரத்துக்கு அடியில் நீம் கரோலி பாபாவினுடைய உருவ சிலையும் ஸ்ரீமன் அனுமனுடைய திருவுருவ சிலையை அங்கே பார்த்துட்டு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு மைண்டை பிளாங்க் ஆக்கி அந்த இடத்துல இருக்கும் பொழுது ஒரே ஒரு தாட்டு மட்டும்தான், இந்த இடத்துக்கு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டினார் பார்த்தீங்களா, ஒரு குருவாக இருந்து அவருடைய அந்த வழிகாட்டுதல் வந்து சாட்சாத் அந்த குரு பகவானே எங்களுக்கு வந்து, ஏன்னா அக்டோபர் 18 இந்த அதிசாரத்தில் வந்து எல்லாருமே இந்த கடகத்துக்குள்ளே வரும்போது இருக்க சொல்லி உங்களுக்கு சொன்ன மாதிரி நானுமே அதுக்கான ஒரு நோன்பாக எடுத்து இந்த நாட்களை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரித்தியாக விரத முறையில் இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது, நீ எனக்காக நீ இருக்கும் பொழுது உனக்காக நான் காட்டுறேன்னு சொல்லி ஒரு குருமுகமாக என்ன இவர் காட்டினது மட்டுமே இல்லாமல் சும்மா நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கப்பான்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் எங்களை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு சாந்தகுமார் சார் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டெப்பாக ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இங்கே போகலான்னு சொல்லி அதை முடிச்சுட்டு ஒரு ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியம். அடுத்தது வந்து காக்கிரிகாட்டில் முடிச்சுட்டு அந்த காக்கிரிகாட்டில் இருக்கக்கூடிய இடத்துதான் வந்து இந்த அட்சயலக்ன பந்ததியினுடைய ஒரு உயிர் உருவான இடம் அப்படின்னு சார் சொல்லும் பொழுது காதில் கேட்குறோம். ஆனால் அந்த இடத்துக்கு போகும்பொழுது அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து அது தன்னறியாமல் இதெல்லாம் நடந்திருக்குமோ சாருக்கு, இப்படிலாம் இருந்திருக்குமோன்ற மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தி, எனக்கு மட்டும் இல்லைங்க இது என் கூட வந்த 6 பேருக்கும் 3-4 முறை வந்த சாந்தகுமார் சாருக்குமே இது முதல் முறை மாதிரி இருந்தது அவருக்கு. வார்த்தையால் சொல்ல முடியாதது. இந்த ஒரு கணத்தில் இந்த ஒரு மொமெண்ட்டில், இந்த ஒரு நேரத்தில் ஆத்மார்த்தமாக எனக்கு, எங்களுக்கு, நான் சார் மூலியமாக வரேன், நான் என் ஃப்ரெண்டை சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு என் கூட வராரு, அப்போ அவருக்கு நம்ம குரு. இப்போ இதுதான் அந்த செயின் லிங்க்குன்றது. என்னடான்னா எந்த நேரத்தில் எந்த நிகழ்வு நடக்கும்னு யாராலையுமே கணிக்கவே முடியாது. ஆனால் எல்லா காரியங்களும் ஒரு காரணத்துக்காக நடக்குது. அந்த இடத்துக்கு போகும்பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த 6 பேரும் நாங்கள் 6 பேருமே பிளஸ்டு அப்படின்ற ஒரு நினப்பை வந்து அந்த இடம் வந்து கொடுத்தது. இந்த காணொலியை பார்க்குற எல்லா மக்களும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நான் சொல்கிறத வந்து உணர்வாக எடுத்துக்காமல் ஒரு தடவை போய் பாருங்கள். பார்க்கும்போது அந்த டைம் பீரியடை கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் போங்க. இந்த அக்டோபர் 18 இருந்து இந்த டிசம்பர் 5ன்றது வந்து ரொம்ப அதி முக்கியமான நாள். குரு பகவான் தன்னுடைய கடகராசியில் பிரவேசிக்கக்கூடிய, அதிசாரமாக பிரவேசிக்கக்கூடிய அதி அற்புதமான நாள். இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிறதுன்றது வந்து எப்பயுமே கிடைக்கிற ஒரு 70% ஒரு எனர்ஜி நம்ம ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல 120 எக்ஸ்ட்ராடனரி எனர்ஜி. அந்த எனர்ஜியை நாங்கள் உணர்ந்தோம். பாருங்கள், நல்லா கவனிங்க. எங்கள் கூட ரூம் புக் பண்ணியிருந்தார். ரூம் புக் பண்ணியிருந்தவர் நீம் கரோலி பாபா கோவிலில் இருந்து காத்கோடகாம் எங்கள் கூட வராரு. வந்துட்டு அவர் எங்கள் கூட காத்கோடகாமில் வரணுன்றது அவருக்கு ஒரு பிரார்த்தனையாக ஒரு பிராப்தம், எங்களுக்கு அவர் ரூம் கொடுத்தது ஒரு பிராப்தம். காத்கோடகாம் முடிச்சுட்டு அடுத்தது அங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், துவார்காட் போகிறோம். துவார்காட்னா மகா அவதார் பாபாஜியை பார்க்கறதுக்கு. இதெல்லாமே வந்து ரொம்ப பிளெஸ்டு. யூடியூப்லலாம் கூட மகாவதார் பாபாஜி கேவு ரஜினி சார் போனாங்க, ரஜினி சார் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும் போதெல்லாம் நம்மள அறியாமல் ஒரு 10 நிமிஷம் கிளிப்பிங்ஸாக இருந்தாலும் அதை பார்ப்போம், என்னமோ ஒரு விஷயம் இருக்குது அதில் அப்படின்ட்டு. ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த உணர்வு இருக்குது இல்லைங்களா, அந்த சில்னஸுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் அந்த இமயமலை மேலே நம்ம வந்து அதை ட்ரெக்கிங் பண்ணி போகக்கூடிய அந்த டைம், அந்த அந்த ஒரு நிகழ்வுன்றது வந்து லைஃப்பில் எங்களுக்கு கிடைச்ச அந்த அனுபவம் வந்து இந்த காணொலியை பார்க்குற எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. நம்ம அவங்களுக்காக நேரம் ஒதுக்கி நம்ம செலவிட்டால் போதும். இன்னமும் அந்த ஏஜ்லேயும் ரஜினிகாந்த் சார் வந்து மகாவதார் பாபாஜியை வந்து பார்க்குறாங்க, அவங்களுடைய கேவுக்கு போகிறாரு அப்படின்னா எவ்வளோ ஒரு பிளெஸ்டு, எவ்வளோ ஒரு சந்தோஷம். எங்கள் சார்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது இது எல்லாமே தானாக நடக்கிறது இல்லையா, ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு டெபாசிட் பண்ணியிருப்போம், அந்த டெபாசிட்டினுடைய விளைவாக தான் இது நடக்குது. எதுக்காக இந்த டைம் பீரியட், இந்த டைம் பீரியடுன்றது வந்து ரொம்ப இப்போ நாங்கள் துவாரக்காட்டில் இருந்து நாங்கள் போகும்போது அப்போது அந்த இடத்துல இருந்தவர் சொன்னார், ரஜினி சார் இப்போ தான் ஒரு 20 டேஸ் முன்னாடி வந்திருந்தார் அப்படின்னா, அப்போ பாருங்கள் அவருக்கு அது தெரியுது. அந்த இடத்துல கரெக்டாக அந்த டைம் பீரியடில் வந்து அவர் அங்கே வந்து அந்த மெடிடேட் பண்ணுறாரு. அப்போ ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருந்தது.
மகாவதார் பாபாஜியோடைய அந்த குகையில் போய் மெடிடேட் பண்ண அந்த அனுபவன்றது வந்து நோ வேர்ட்ஸ் டு டெல். என்னென்னா அது வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. 6 பேருக்கு 6 விதமான அனுபவம். ஒருத்தருக்கு ஒரு விதமான நறுமணமாக இருந்தது அந்த இடம்னாருங்க. ஒருத்தருக்கு நான் மெடிடேட் பண்ணிகிட்ருக்கேன், யாரோ என் எதிர்க்க இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அது 6 பேருக்கும் 6 விதமான ஒரு அரூபமான ஒரு காட்சி. அதை வந்து வார்த்தையால் விவரிக்க முடியாது. நான் நிறைய பேர் யூடியூப் போட்டு பார்த்துருக்கேன். நான் மகாவதார் பாபாஜி, பொதிகை மலை அகஸ்தியரை போகிற ட்ரெக்கிங், இந்த வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கும்போது ஃபுல் வீடியோ முடிகிற வரைக்கும் எவ்வளோ சந்தோஷமாக நான் இருந்தேனோ, அதே மாதிரி மக்களுக்கு நாங்கள் போயிட்டு வந்த அந்த அனுபவத்தை சொல்லும்போது ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக அந்த இடத்துக்கெல்லாம் போகணும். ஒன்றுமே இல்லை, எல்லாமே இந்தியாவுக்குள்ளவே தான் இருக்குது. சார் எங்களுக்கு எப்படி வழிகாட்டி நீங்கள் அங்கே போங்கயான்னு சொன்ன மாதிரி இந்த காணொலி மூலியமாக இதை பார்க்குற எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நீங்கள் இங்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு, அங்கே மட்டும் இல்லாமல் அங்கே இருந்து சாந்தகுமார் சார் அடுத்தது நைனாட்டில் கொண்டு வந்தார். அங்கே வந்து அம்பாளுடைய சக்தி பீடத்தில் வந்து அம்பாளுடைய கண் விழுந்த இடம். அதெல்லாம் வந்து வார்த்தையில் வந்து விவரிக்க முடியாத ஒரு இடம், வார்த்தையில் விவரிக்க முடியாத ஒரு அனுபவங்கள். உண்மையிலே வந்து நம்ம இருக்கிற ஸ்தூல உடம்பு உள்ள சூட்சும உடம்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சூட்சும உடம்புக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுத்த இடம் இப்போ நாங்கள் போயிட்டு வந்த இடம் எல்லாமே. ஏன் அதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தென்முகமாக தெற்கில் இருக்கிறது எல்லாமே கோவில்களாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடக்கு முகமாக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து இந்த ஹிமாலயாஸ் பவுண்டரியில் இருக்கவங்க எல்லாமே வந்து நம்ம யோகானந்த பரமஹம்சராக இருக்கட்டும், மகாவதார் பாபாஜியாக இருக்கட்டும், நீம் கரோலி பாபாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வாழ்ந்து இருந்து மறைஞ்சவங்க. இவங்க எல்லாமே வந்து ஒரு குரு நிலையை அடைஞ்சவங்க. இந்த குரு அதிசாரமான இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு இது கொட்டிடும், உங்களுக்கு இங்கேருந்து இப்படி வந்துடும், நீங்கள் நாளைக்கு அம்பானி ஆகிடுவீங்க, அதெல்லாம் வேண்டாம். இந்த குரு இந்த டைம் பீரியடில் இருக்கும்போது ஒரு குருவினுடைய பாதத்தை போய் நம்ம சரணாகதி அடையிறது. இதுக்காக நீங்கள் அங்கே போகணுன்றது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஒரு குரு இருந்தாலும், உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் அவருக்கு பேர் குரு. அதனால் குருவை வந்து என்றைக்குமே விடாதீங்க, குருவை கெட்டியமாக பிடிங்க. வாழ்க்கையில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து நமக்கு அடுத்த வழி என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு நினைக்கிற அந்த ஒரு தருவாயில் கையை பிடிக்கிறது யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தா குருவாக மட்டுமே இருக்கும். குருன்றது வந்து எப்படி ஜூபிட்டர் வந்து இருக்கிற பிளானட்ஸ்லேயே ஜெயிண்ட் பிளானட் சொல்கிறாங்களோ அதே மாதிரி வாரி கொடுக்கறதுல குருவை தாண்டி வேறு எந்த ஒரு கிரகத்தாலையுமே அதை செய்ய முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நற்பண்புகளையும் நற்பலங்களையும் கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாட்கள் இந்த குரு அதிசாரத்தில் நடக்கக்கூடிய இந்த நாட்கள். ஆத்மார்த்தமாக விரத முறையில் ஸ்ட்ரெத்தியாக இந்த டிசம்பர் 5 வரைக்கும். சார் இப்போ 20 நாள் கழிச்சு இந்த வீடியோ வந்து சொல்கிறீங்களே சார் நீங்கள் அப்படின்னா, இதை முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கலாம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்கு நல்லா இருக்கும், அவங்க நல்லா இருக்கும் சொல்லி 20 நாள் ஆயிடுச்சு, யாருக்கும் நல்லா இல்லை, யாருமே நல்லா இருந்ததாகவும் தெரியல. ஏன் அப்படின்னா, அந்த நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒருத்தர், ஒரு சாமானிய மனிதர் இந்த நாளை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நான் சொன்ன வீடியோ மாதிரி தான். கிரகங்கள் தான் உறவுகள், உறவுகள் தான் கிரகங்கள். இந்த கோட்பாடை அடிப்படையாக கொண்டு இந்த டைம் பீரியடில் வந்து நம்ம யாருடைய ஆசீர்வாதத்தை அதிகமாக வாங்கணும், யார் கூட வந்து நம்ம பழகணும், எந்த குரு ஸ்தலங்களை நம்ம போய் தரிசிக்கணும், இதை நம்ம எப்போ வந்து கரெக்டான ஒரு ஃபார்முலாவை நம்ம நோக்கி போகிறோமோ, இந்த குரு கடகராசிக்குள்ளே பிரவேசிக்கிற நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விதை நெல் எப்படி இருக்குது, அந்த விதை நெல் தான் ஒரு விவசாயிக்கு உயிர் மூச்சு மாதிரி. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அடுத்து நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பலனை அவர் விதையாக கொடுத்துட்டு போவார். இது வந்து நிதர்சனமான உண்மை, இது வந்து சத்தியமான வார்த்தை. உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை இங்கே போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கை காட்டினார் பார்த்தீங்களா, அந்த குருவுக்கு இந்த ஒரு தருணத்தில் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றியை நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். குருவே சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக, குருவே நமக, குருவே சரணம், குரு சரணம்.